S P T Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஒரு சினை மாடு, ஒரு கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடுகள் இரண்டுமே விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை வருது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான மாடுங்க. ஒரு ரெண்டாணியத்துக்கு தற்போதைக்கு மாடு வந்து கறந்துட்டுருக்குங்க. ஒரு வேளைக்கு தான் கறவை வருது. ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. ஒரு ரெண்டரைலேருந்து மூணு லிட்டர் கறவை ஒரு வேளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் காலையிலனா கறந்துக்கோங்க, மாலையிலனா கறந்துக்கோங்க. ஒரு வேளைக்கு ஒரு மூணு லிட்டர் கறவை வருது. ஒரு ரெண்டரைலேருந்து மூணு லிட்டர் வரைக்கும் எடுத்துக்கலாம். மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போதுங்க, ஆறு மாதம் சினையாக இருக்குது. சினை ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. நீங்கள் ஒரு டாக்டர் வச்சு கூட செக் பண்ணி மாட்டை கறந்து ஓட்டிட்டு போகலாம். நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, அற்புதமான ஜெர்சி டைப் மாடு. ரெண்டாணியத்துக்கு கறந்துட்டு இருக்கு. மூன்றாணியத்துக்கு ஆறு மாதம் சினையாயிடுச்சு. இன்னும் ஒரு மூணு மாதம் பக்குவம் பண்ணோம் அப்படின்னா மாடு ஒரு அறுபது ரூபா ரேஞ்சுக்கு விற்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இளங்கறவையில் ஒரு நாளைக்கு பதிமூணுலேருந்து பதினைந்து லிட்டர் வரக்கூடிய மாடாவே சொல்கிறாரு. நல்ல ஒரு குவாலிட்டியில் அற்புதமான மாடாக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இப்போதைக்கு இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் முப்பத்தி ஒன்பதாயிரம் மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு மூன்று மாதம் பக்குவம் பண்ணால் ஒரு அறுபதாயிரம் ரேஞ்சுக்கு இந்த மாடு வந்து விற்பனை ஆகுன்றதுல எந்த சந்தேகம் கிடையாது. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. பழைய வர்க்க செம்புத்து செவலை நிறம் கொண்ட ஒரு அற்புதமான ஜெர்சி மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு இரண்டாம் ஈத்துக்கு சினையா இருக்கு. அரைக்கடை பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு
பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே பதிமூணு லிட்டர் கறந்த மாடு. இந்த ரெண்டாம் ஈத்துக்கு கண்டிப்பாக பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. நல்ல குவாலிட்டி மாடுங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. ஒரு ஐந்து நாளுக்குள்ளார மாடு கண்ணு இறங்கும் அப்படின்றாங்க. இப்போவே நல்ல மடியமைப்போடு நல்ல ஒரு அற்புதமான மாடாக இருக்குது. நல்ல பால் நரம்போட்டம் போடக்கூடிய மடியமைப்போடு இருக்குங்க. நல்ல அருமையான விலையிலையும் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க.
இது மாதிரியான மாடுகள் ரொம்ப அரிதாக கிடைக்கும். ரொம்ப நல்ல breed மாடாக இருக்குது, பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. குட்டை மூஞ்சில், குழி நேர்த்தியில், நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பில், பெரும் அடியமைப்போடைய இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டாம் நீத்து மாடு, கடைப்பல் முளைப்புக்கு ஒரு அற்புதமான மாடு, செம்புத்து செவலை நிறம் கொண்ட மாடு. நல்ல கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்கும் மாட்டை பொறுத்த அளவில். அந்த மாதிரி நல்ல ஃபேட்டஸ்னப்பும் இந்த மாட்டுக்கிட்ட எடுத்துக்கலாங்க. ஸோ ரெண்டு மாடுமே நல்ல ஒரு பொறுப்பான மாடுகளாக இருக்கும். மொ முதல் மாடு சனையும் இருக்குது, பாலும் இருக்குது. இந்த பால் வந்து ஒரு ஒரு பதினைந்து இருபது நாளுக்கு நிப்பாட்டிட்டா கூட மொதல் மாடு வந்து இன்னும் ஒரு மூணு மாதத்தில் நல்ல ஒரு முதலீடாகும். இல்லை வீட்டு தேவைக்கு கம்மி பட்ஜெட்டில் மாடு பார்க்குறீங்க, கொஞ்ச நாள் கழித்து பால் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மொதல் மாடும், ரெண்டாவது மாடு நல்ல ஒரு பால் வர்க்கமான பழைய வர்க்கமான நல்ல ஒரு அற்புதமான ஜெர்சி மாடாகவே அமைஞ்சிருக்குங்க. இந்த இரண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாடுமே கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. குழந்தைங்க பெரியவங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். கிளைமேட் அடாப்ஷன் ரெண்டு மாடுமே நல்லா இருக்கும். ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்கன்னா வண்டி வாடகைகளை தாராளமாக மிச்சம் பிடிக்கலாங்க. நன்றி.